ஹலோ மக்களே, welcome to Telly Talks. மார்னிங்ல இருந்து back to back Mahanadhi shooting spot updates கிடைச்சிட்டே இருக்கு. ஸ்டார்டிங் நம்ம காவேரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சாரியில் குமரனுடைய கொடைக்கானல் ஹவுஸ் அந்த லொக்கேஷனில் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒரு குட்டி லைவ் வந்திருந்தாங்க நம்ம கங்கா கூட. ஈவன் அதே சேம் காஸ்டியூமில் காவேரி அண்ட் கங்கா ஒரு டெய்லரிங் ஷாப்பில் இருக்க மாதிரி. ஸோ கண்டிப்பாக அது கொடைக்கானலாக நமக்கு காட்ட போகிறது கிடையாது. ஏன்னா ஒரே நாளில் கொடைக்கானல் அண்ட் சென்னையில் ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ அதை வந்து வேற ஏதாவது நான் சொல்லியிருந்த மாதிரி வெண்ணிலாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற ஒரு பிளேஸாக காமிக்கலாம். ஸோ மார்னிங்லேருந்து விஜய் எங்கே தான் இருக்காங்க அப்படின்னு நம்மளா யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ரீனி அவர்களிடமிருந்து அழகான அப்டேட். ஈவன் லாஸ்ட் ஷெடியூலுமே விஜய் அங்கே போயிருந்தாங்க, அப்போ தனியாக போயிருந்தாங்க. இன்னைக்கு விஜய் காவேரி ரெண்டு பேருமே அதே சேம் லொக்கேஷனில் இருக்காங்க. ஸோ ஸ்ரீனி அவர்கள் சேம் லொக்கேஷன்ல இருந்து 2 நாள் வந்து அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஷெடியூலில் விஜய் போகும்போது எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபர்ஸ்ட்டாக அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க இல்லையா, அதுவாக இருக்கலாம். அதர்வைஸ் அந்த இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு வேளை இந்த ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த முறை விஜய் காவேரி விஜய்க்கு வந்து வெண்ணிலாவா அந்த மாதிரி ஒரு செப்பரேட் பிளேஸில் வச்சு இனிமேல் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஐடியா வந்து அப்படி விட்டுட்டு அப்புறம் விஜயும் காவேரியும் போயிட்டு அப்பப்போ பார்த்துட்டு வர மாதிரி காட்ட போகிறாங்களா என்னன்னு தெரியல. பட் எனிவேஸ் இன்னைக்கு நம்ம வீக்காக்கு சேம் லொக்கேஷனில் அந்த வீட்டில் தான் வந்து ஷூட்டிங் போயிருக்கு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம யூகிச்சபடி மேபி அது வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற ஒரு பிளேஸாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு கொடைக்கானல் ட்ராக் கிடையாது போல. நம்ம எல்லாரும் வந்து அந்த கொடைக்கானல் ஹவுஸை பார்த்து கொடைக்கானல் ட்ராக் வருது வருதுன்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தோம். பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மேபி நாளைக்கு எபிசோட் பார்த்தா நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதர்வைஸ் நியூ ப்ரோமோ ஏதாச்சும் வருதா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.